Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான இட்லி தோசையோடவும் சாதத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கத்திரிக்காய் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். கத்திரிக்காவை முழுசாக போட்டு நம்ம குழம்போ இல்லை சாம்பாரோ எல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க அதை தனியாக எடுத்து வச்சிருவாங்க. ஆனால் இந்த மாதிரி சட்னி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சுத்தமாக அவங்களுக்கு கத்திரிக்காயை தான் செஞ்சுருக்கோன்னு தெரியவே தெரியாது. ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த சூப்பரான கத்திரிக்காய் சட்னியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் சட்னி செய்யறதுக்காக அடுப்பில் கடாய் வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. பச்சை மிளகாய் நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ஒரு கட்டி பூண்டை உரிச்சு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இந்த டைமிங்கில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பழம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே அஞ்சு கத்திரிக்காவை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. கத்திரிக்காய் கருக்காமல் இருக்கிறக்காக தண்ணியில் சேர்த்து வச்சிருக்கேன். கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே ஒரு டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேங்க. கத்திரிக்காய் எல்லாம் நல்லா சாஃப்டாவே வெந்திருக்கு. இந்த டைமிங்ல ஒரு கால் டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இதோடவே அரைக்கை அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. அரைக்கை இருக்கிற மாதிரி கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸஸாகவே சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி சட்னி எல்லாம் செய்யும்போது கருவேப்பிலை அதிகமாக சேர்த்து செஞ்சோன்னா அதை தூக்கி எரியாம நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. கரு கருவேப்பிலையில நிறைய இரும்பு சத்து இருக்கு. அதனால இந்த மாதிரி சட்னி அரைச்சி செய்யற சட்னிலெல்லாம் நம்ம அதிகமாக கருவேப்பிலை சேர்த்திக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாங்க. அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிருவோம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல அப்படியே மூடி வச்சிருந்தேன். தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம வதக்கின கத்திரிக்காய் எல்லாத்தையுமே நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுருக்கேன். தாளிப்பு கரண்டியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா சூடான உடனேயே ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சோடனேயே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு தாளிப்பை நம்ம சட்னியோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்னியை இந்த பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். தாளிப்பையும் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நான் இன்னைக்கு தேங்காய் எண்ணெயில தான் தாளிச்சிருக்கேங்க. அதனால ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கத்திரிக்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையா இருக்குங்க. சாதத்தோடையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதே போலவே நீங்களும் கத்திரிக்காய் சட்னியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. Bye.